Welcome to Das Auto Consulting. Hello guys, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கு நம்ம சேனலுக்கு விற்பனைக்கு வந்திருக்கிற வண்டி என்ன வண்டின்னு பார்த்தீங்கன்னா Ashok Leyland A L இருபத்தஞ்சு பதினாறு பார் ரெண்டு ஒன் ஃபிஃப்டி டிப்பர் பத்து வீல் வண்டி தாங்க விற்பனைக்கு வந்திருக்கு. இந்த வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு மாடல் வண்டிங்க. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓனர் இருக்கு, வாங்குறவங்க செகண்ட் ஓனராக வருவீங்க. இந்த வண்டி தமிழ்நாடு ஒரிஜினல் நம்பர் வண்டி தாங்க. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா டிஎன் இருபத்தி எட்டு ஏஇ நாற்பத்தி அஞ்சு இருபத்தி நாலு. இந்த வண்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சம் கிலோமீட்டர் மட்டும்தாங்க ஓடி இருக்குது. இந்த வண்டிக்கு பின்புஷ் ஆயில் சர்வீஸ் எல்லா வேலையும் தெளிவாக பார்த்துட்டாங்க. இந்த வண்டியோட தொட்டி கேபின் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி சங்ககிரி கேபின் வண்டிங்க. இந்த வண்டிக்கு எஃப்சி பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மார்ச் மாதம் வரைக்கும் கரண்ட்டில் இருக்குதுங்க. இந்த வண்டிக்கு டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா பத்து டயருமே ஒரிஜினல் டயர் தாங்க. இப்போ இந்த வண்டியில் சுமாரான கண்டிஷனில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு லோன் முடிஞ்சு பேப்பர் கையில் தாங்க இருக்குது. இந்த வண்டிக்கு இந்த வண்டி ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா ஒன்பது லட்சம் ரூபாய் கேட்குறாங்க. இது ஃபைனல் விலை கிடையாதுங்க. நீங்கள் நேரில் வந்து அனுசரித்து தருவோன்னு சொல்லியிருக்காங்க. இந்த வண்டி இப்போ கரெக்டாக இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா நம்ம திருச்செங்கோடு ஏரியாவில் தாங்க இருக்குது. உங்களுக்கு இந்த வண்டி பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் நேரில் சென்று வண்டியை ஓட்டி பார்த்து தரவை செக்கப் செய்த பிறகு நீங்கள் விலை பேசிக்கொள்ளலாம். மேலும் இந்த வண்டியோட டீட்டெயில் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா இந்த வண்டியோட மீடியேட்டர் ஃபோன் நம்பர் நாங்கள் வீடியோவில் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அவங்க உங்களுக்கு தெளிவாக இன்னும் சொல்லுவாங்க. எங்களிடம் கனரக வாகனங்கள் ஃபைனான்ஸ் வசதி ஏற்பாடு செய்து தரப்படும். J C B Tata Hitachi one forty two tipper, பத்து வீல் டிப்பர், பன்னெண்டு வீல் டிப்பர் வாங்க விற்க அணுகவும். Das Auto Consulting Trichy. எங்களுடைய ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி ஒன்பது நாற்பத்தி நாலு ஐம்பத்தி நாலு முப்பத்தி ஒன்பது ஜீரோ நாலு. எங்களுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து எங்களுடைய வீடியோ பார்த்து கொண்டே இருங்கள். நன்றி.